இம்மா பூரா அது எங்கம்மா எங்க கன்றாவிலாம்.
நீ
சீ.
பூரா கிடைக்கிற அளவுக்கு என்ன பண்ண?
அதான்.
அவ்வளவு தூக்கம்.
சரியா? அப்படி கடிச்சிட்டு
உடனே ஊசி போட்டியா என்ன பண்ண?
காலைல 10 மணிக்கு ஊசி போட்டான்.
பூராங்க அடிச்சதுக்கு இல்லாம ஊசி
ஏன் நீ வேற?
ஐயோ தடிச்சு போயிடும்.
அது
அமாவாசை அமாவாசை வந்தேனாக்கா பூரா வந்து தடிச்சு விடும்.
மெயின் பாம்பு.
அதெல்லாம் விஷம் நீ 2 நாளைக்கு ஊசி போடணும்.
அங்க இருக்கிற வரைக்கும் என்ன சுகமா இருக்குதுன்னு சொல்றேன்.
ஏ, இன்னும் எல்லாம் சகலைங்க சகலைங்க என்ன பேசுகிறீங்க?
எல்லாம் காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நீ வேற ஏதோ சிந்தனையில் இருந்திருப்ப.
அதான். ஏ, அங்க பூரா கிடைக்கிற அளவுக்கு நீ என்ன அந்த அறிகுட்ட நாய்.
சாப்பிட்றதுனால இதெல்லாம் சாப்பிட்றதா?
நான் அதை சாப்பிட்றேன்.
ஒரு ஒன்று ஒரு 10 மணி நேரம் சாப்பிட்றது.
என்னது?
வச்சு என்னால இருக்க முடியாது. எப்படி 15 ரூபா?
நான்வெஜ்ஜா?
மாமியார் மருமக.
நான் சாப்பிடுவேன் நான்வெஜ்ஜா. நம்ம
என்னம்மா என்னம்மா?
நைட் வேலைக்கு சொல்லு.
ஏ நீ போ.
நைனுங்கிற
அதான் நைன் இருக்கிறா.
ஆஹா, வந்ததுல இருந்து 9 9 9 தான் இருக்கிறா.
அது வெளியே அது என்ன
அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இல்லையே ஆளு.
அப்பா கடையில்
அமௌண்ட் பெருசா இருந்து என்ன செய்யறது?
நம்ம எப்படி
என்னது?
அமௌண்ட் இருந்து என்ன செய்யறது? ஆளு ஒண்ணும் தடகாத்தமா இல்லையே.
அது நான் விட்டுட்டேன்.
கிளம்ப போகலாம்.
மூணு
அது என்ன அடிச்சு கொல்றா போ.
ஆமா, ஒரு
செம அடி, செம சாத்துறா.
இந்த மாதிரி பண்ணா என்ன பண்ண போற? நிலாக்கி கூடாது.
அடிச்சுனாவே இழைச்சிரும்.
அதான் அப்படி அடிக்கிறா தெரியுமா?
இவ ஊட்டுறதுக்கு என்ன?
கோவம் வருது, நைன் இருந்தா கோவம் வருதா?
நான் கூட அடிக்க மாட்டேன்.
நை நைன்னு இருந்தா கோவம் இருந்தா சாப்பிட தான் நீ வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வை.
அது அதுக்கோசரம் இல்லாம இவ மேல போட்டு சாத்துறாமா?
போகணும்.
அதாம்மா, இன்னைக்கு வேற காலையில வேற அடி அப்படியே 5 வரல கழுத்து வச்சுட்டு அடி அப்படி போட்டு அடிக்கிறாமா?
ஐயோ கடவுளே, தேவையெல்லாம் பண்றான். அவன் உனக்கே பிடிக்க மாட்டேங்குது.
இப்ப சேதி வந்து அவங்க வீட்டுக்கார பாறையில இருந்து வந்த மாதிரி நீ பாறையில இருந்து வந்துட்டுன்னு வச்சுக்க.
ஆமா,
செட்டாக வச்சு
புரியல.
நீ ஃபாரின்ல இருந்து வந்த மாதிரி அதுதான் உனக்கு புரியலதான் தானே. நீ ஃபாரின்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா உனக்கு புரிய மாட்டேன்.
ஜோடி ஜோடி போட்டு உட்காந்துருக்க சொல்றாரு.
நீ இங்கதான் இப்படி இருக்கிறங்கிற விஷயம் இவங்களுக்கு தெரியல. அங்க நீ எப்படி இருப்பங்கிறது அவங்களுக்கு இன்னும் புரியல. என்னைக்காவது இம்மா நாள்ல நீ நானும் ஒன்னா உட்காந்துருக்கோம். என்னைக்காவது
ஊசி போட வந்த
கட்டில்ல ஒன்னா படுத்திருக்கோம். 3 அடி இவ தள்ளி இருப்பா, 3 அடி தள்ளி நான் இருப்பேன். நடு சென்டர் கேப்பா இருக்கும்.
அதை நான் ஒத்துக்க மாட்டேன். அதை நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்படித்தான் இருக்கும்.
நீ தாய்க்கே நின்னு
போயிட்டோம்.
அது அந்த பக்கம் திரும்பி படுத்துருப்பேன், அந்த பக்கம் திரும்பி படுத்திருப்பேன்.
அப்ப எப்படிதான் இடுப்புல உடம்பு நீங்க நான் என்ன சொல்றதா
உடம்பே
என்ன சாமி
எங்க இடுப்பு இருக்கு?
உடம்பே இடிக்காத அளவுக்கு தான் படுத்திருப்போம்.
இங்க தனியா நடந்துட்டு இருக்கு ஒரு கூத்து.
அவனு தங்கமே என்ன அடி உனக்கு மயக்கமே வருது. அப்பா உக்காண்டாங்கன்னா என்ன இந்த மாதிரி பண்றீங்க?
எல்லாம் எப்படி இருக்கீங்களா?
இப்ப நம்ம ரெண்டு பேரும் சும்மா இருக்காக்கா சாந்தி.
பாத்தியா, நோய் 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 நோயின்ட்டே தான் இருக்கிறா.
கொஞ்ச நேரம் ஆனா மோசம் வந்துரும்.
சரியா போலாமா ரோட்டுக்கு? இல்லை இருப்பியா? நான் இன்னும் ஒரு மணி நேரம் இருந்துட்டு.
சரி சாப்பாடு ஏய் இட்லி. டைமிங் என்ன? 11 o'clock.
அப்படி பூ வாங்கிட்டு வந்து
வெளியே போவோம் உள்ளுக்கு வரவும் என்னடி தேஜு?
பால்கோவா வந்துட்டேன். மகனே பால் வாங்கிட்டு
உங்களுக்கோசரம் தான் வாங்கிட்டு சொன்னேன்.
பால் வேணுமா?
பால்கோவா. ம், பால்கோவா பால்கோவா வேணுமாங்கிறல.
பாலா வந்து குடி. இதை வாங்கி
எப்பயும் தான் வாங்க ஸ்பெஷல்.
இவளுக்கு தான் ஸ்பெஷலா? இந்த மாதிரி இது வாங்கிட்டு ஒண்ணு கூட வாங்கிட்டு வராது, சும்மா வேற ஆளா போயிட்டு வேற ஆளா உருட்டி கன்றாவிய. இப்போ ரெண்டாவது வந்திருக்கு, ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கா பாத்தியா? இப்படி மண்ணார் கணக்கா உட்காந்துருக்க வேண்டியதான்.
ஸ்நாக்ஸ்
வாங்கிட்டு வந்து
ஸ்நாக்ஸ் என்ன வாங்கிட்டு வந்த?
ஆரஞ்சு பழம்.
எப்போ வாங்கிட்டு வந்த? வாங்கிட்டு வந்த? ஆ
சரி உம்முன்னு உட்காந்துரு, பதில் சொல்லு ஏதாவது.
வியாபாரம் கேட்டு விடுமே.
ஐயா ஆமா, ஹோட்டல் அவளோட ஹஸ்பண்ட் வந்துட்டு ஹோட்டல் வச்சிருக்காங்கப்பா. ஹோட்டல்லாம் ரொம்ப பெருசு கிடையாது, ஒரு ஆவரேஜா இருக்கும், மீடியமா இருக்கும்.
ஏன் பாப்பா?
அப்படிதானே? பெரிய ஹோட்டலா? எத்தனை பேர் உட்காரலாம்? தானே வச்சிருக்காங்களாம். எத்தனை டேபிள்? எத்தனை டேபிள்? 12 டேபிளா?
இன்னைக்கு இருப்பான் தான் நினைக்கிறேன்.
ஆ, ஞாபகமே இல்லை எனக்கு, நான் மறந்துட்டேன்.
இருந்தா சாயங்காலம் கறக்க சொல்லிட வேண்டியதான். பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
எங்க இருக்கு இன்னும்?
என்னதுமா
பால்கோவா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறாங்களே.
தேஜு? என்னம்மா பண்ணிட்டு இருக்க தேஜு? ஏன்டியா இவளுக்கு திமிருடி இவளுக்கு.
பால்கோவாடி.
நான் அதை மட்டும் தான் உரிமையா கேட்பேன்.
இந்தா
எனக்கு என்ன வேணும்னு.
இங்க
இல்ல
இது என்ன டப்பாவோட வாங்கினீங்களா இல்ல அது வாங்குனீங்களா?
டப்பாவோட டப்பா எடுத்து டப்பாவில போட்டு போடுவாங்க.
பால்கோவா.
அது 100 ரூபா.
ம்.
எங்க சின்ன
நானே எது வாங்கிட்டு வரலனாலும் அதே 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டேன்.
நானே நீ எங்க எங்க வந்து வந்து அந்த பெரம்பலூர்ல தான் வாங்குறேன்.
யூடியூப் சுத்தி சுத்தி வரா?
எப்போ ஐயா?
ஏ சாப்பிட்டு எல்லாரும் கேக்குற.
நீ தான் கீழே போடுற, நீ தான் கீழே போடுற, அப்புறம் எங்க போடு கேட்டுட்டு இருக்க?
எங்க பிள்ளைங்க கீழே கிடக்கு பாரு. திங்கிற மாதிரி தான் பண்ணி
அது சின்னவனாவா?
பிள்ளைக்கு கொடுக்காத, வாயில் வை.
மூஞ்செல்லாம் மாறி போச்சு.
வாயில வச்சுக்கோ, ஆ வச்சுக்கோ.
பெரிய பையன் மூஞ்சி மாறாது.
அவைய
அப்புறம்
அவை.
நல்லா வாழைப்பழமா தும்படா நீ.
ஆமா, இப்ப எப்படி இருப்பான்? வாயில் வை. சின்னவன்
மூஞ்சி மாறிடுச்சு. அதான் சொல்லிட்டு இருக்கு.
மூஞ்சி மாறி
இப்ப மூஞ்சி மாறிட்டான்.
ஃபேஸ் மாறிடுச்சா? அவைய.
அவன் அப்ப நாட்டம்
பால்கோவா.
இளப்பெல்லாம் இருக்குதுன்னா என்ன என்ன ஓட்டம்? ஐயோ, அப்பா வீட்டுல தங்குறதே இல்லை மூணு.
இழப்பா இருந்தாதான் ஓடுவான்.
அப்பா அப்பா.
ஏப்பா ஓடு
இங்க பாரு. பெரியப்பாடி, பெரியப்பா,
அக்கா அக்கா கடைக்கு போறான். அக்கா கடைக்கு.
பெரியப்பா, பெரியப்பாட்ட போலாம்.
எனக்கு வேணாம்மா.
சாப்பிடு, ஸோ நாங்களாம் மருதாணி வச்சிருக்கிறோம். இன்னும் போடவே இல்லை, காமிக்கவே இல்லை.
என்ன சாணி காலைல நான் அள்ளும் போது இருக்குமே கையெல்லாம் அப்படி இருக்குது.
அதனால மாமா
சின்னதா அது
வா, இங்க போலாம்.
நல்லா இருக்கு.
ஆ, ஆ.
எல்லாரும்
அங்க பாரு.
நீ என்னமோ சாணி அள்ள மாதிரி இருக்கிற.
ஏ
ஆ, நல்லா இருக்கு.
அதே மாதிரி என்ன நல்லா இல்லையா?
அவனுக்கு பெருசா இருக்கு.
போனாங்க.
டீசெண்டா மாமா.
ஆ?
கைக்கு பெருசா வச்சிருக்கோம்.
என்னோடது நல்லா இல்லையா சொல்லுதுங்க.
காதுல வேற மாதிரி இருக்குது.
நல்லா இல்ல என்னோடது.
ஏ சுரேஷ் மாமா அதையும் கூட்டிட்டு போ.
சைஸ் பெருசா இருக்கணும்.
எங்க போற?
டேய்,
நான் அப்படியே ஆக்சுவலி போயிட்டு வரணும் நான்.
ஏ அவன் வரால, அப்புறம்
அவனையும்
தேஜாவும் தூக்கிட்டு போ.
கூட்டு போயிட்டு வா.
ஆ.
தேஜாவும் தூக்கிட்டு போ.
கூட்டு போயிட்டு வா தேஜா.
ஏதா பாத்ரூம் போது போதா நீ?
ஆ, ஆமாம்.
ஏ அப்பனா கொண்டா.
போ போ, உள்ள போ.
மணி 12 ஆகுது.
இறங்குது பாரு.
சுத்திட்டு வாங்க.
அங்க பாரு, நிதிஷ்,
நீ வண்டியில வரட்டா
கடைக்கு போறேன்னு சொல்லு.
அங்க பாரு நிதிஷ்.
அவன் அம்மா வந்தாதான் வெளில வந்து போவான்ட்டான். போவே இல்லை நேற்று வரைக்கும்.
கடைக்கு போறேன்னு சொல்லு. கடைக்கு போறேன்னு சொல்லு.
எங்க போற?
நேத்து வேற
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அம்மா அம்மா.
நேத்து வந்து வயிறு சரியில்லை நேத்து போது எதுவுமே இல்லை. தேங்காய் அப்புறம் நேற்று என்ன பண்ணிட்டேன், ஆம்லேட் சாப்பிட்டேன் வீட்டில் மதியானம். படம் பார்க்க போகணும், அதான் என்னன்னு தெரியல.
அதுக்கு ஆம்லெட் நம்ம சாப்பிடவே இல்லை.
பிச்சைக்காரன் 2
அது திங்கிறது இல்ல.
என்ன படம் படமா இப்ப பாக்குறா?
கறி சோறு எல்லாம்.
நேற்று ரிலீஸ் ஆச்சு. நேற்று சடோனு அப்புறம் மாற்றி தட்டு வச்சு போட்டு இப்படி ஓடிச்சு.
ஏண்டி? சரி சாப்பிடு.
அவ்வளோ அழுவாத்தரமா இருக்கு
ஏன்?
படம்,
படம் நல்லா இருக்கா இல்லையா?
செம்மையா இருக்கு.
பிச்சைக்காரன் நல்லா இருக்கா? நானும் பார்க்கணும்னு இன்னும் பார்க்கல.
ஏன் இந்த பாட்டுல பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்குது. படம் எப்படி இருக்கும்?
பிச்சைக்காரன் ஃபர்ஸ்ட் ஒன்று அவன் எல்லா படமும் நல்லா இருக்குமே.
அந்த விஜய் ஆண்டனினாவே நல்லா இருக்கும்.
பிச்சைக்காரன் நல்லா தான் இருந்துச்சு படம்.
நம்ம விஜய் ஆண்டனி படம் வந்து அது கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும். அடுத்து என்ன அடுத்துங்கிற ஒரு போரிங்லாம் போயிட்டே இருக்கும். வந்து கோடியில் ஒருவன் அப்படின்னு தான் சொல்லிட்டு அது ஒரு படம் நல்லாவே இருக்குது எல்லாமே.
போகணுமா அவன் புருஷன் கூட?
ஏன்டி
லேனாவளி இல்லை, மகாலட்சுமி இல்லை.
அக்கா
ஆ கத்திக்கிட்டே இருக்கிறா. சரி
அப்புறம் எனக்கு அதான் டைம் தட்டு வச்சு போட்டேன். ஜானி எல்லாம் அப்புறம் சடோன்னு வீட்டு செம்மையா இருக்குது.
நீ மட்டும்தான் அடங்காத அலையிறாயா சாமி.
சேட்டை தான் ஏசி கிடையாது.
மற்றபடி எதுவும் இல்லை. சவுண்டெல்லாம் செம்மையாக வருது.
உட்காருங்க. முன்னாடி அந்த இதை இது போட வேண்டியது, ஊத்தி போட வேண்டியது நம்ம முன்னாடியே.
வெங்காயம் இந்த ஃபேன் எடுத்து.
டயர்டா இருக்கேன், கைட்டு போயிட்டு இருக்கேன். நைட்டு போறியாப்பா?
இன்னும் ரேவதி வீட்டுக்காரன் நீ என் வீட்டுக்காரன் வந்தா நல்லா இருக்கும். எங்கே வரோம் அவன் வந்து இன்னைக்கு லீவுன்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துருக்கோம்.
யார் உன் வீட்டுக்காரர் என்னைக்குமே வர மாட்டாரு.
ம்.
எப்பதான் வரணும்?
பேசி அங்க வந்துட்டு போயிடுவாரு. வரல
மேலே இருக்கு எனக்கு.
நல்லா இருக்கா நிதிஷு?
சரி, நல்லா இருக்குமா?
ஆ ம்ஹும்.
வாங்கிட்டு வரல மாமன் இன்னைக்கு கோழி ஆகியிருப்பாப்ல.
அந்த காய் போட்டு இப்போ பச்சை போடலாமாம்மா? அதை ஒன்று சாப்பிடுங்களா?
ஏமா அந்த மெது வடை போடுமா?
எனக்கு ஒரு வடையும் வேணாம்.
வா, வடை இருந்தா போதும்னு நினைக்கிறேன்.
ஏய்.
ஆமாண்டி ரேவதி, உன் வடை இருந்தா போதும்.
ஒரு வடை. ஐயோ, யாரோட ஒன்றதுக்கு ஆகுதுங்கிறான்.
Next video like, share, subscribe this channel. Okay, bye.
வடை தானே பேசிக்கிறோம்.
Bell பட்டனை கிளிக் பண்ணுங்க.
என் மருதாணி வச்செல்லாம்.